வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் பட்டன் எப்படி கட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் பட்டன் ஒன்று கட்டிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்னதாக மணி வருது பாருங்கள், அந்த மணி எப்படி வச்சு கட்டுறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். என்னுடைய வீடியோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் காட்டும். கண்டிப்பாக நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு அநேகமாக இதுக்கு மேலே பயனுள்ள வீடியோ தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு வீடியோ போட்டேன். இப்போ போடுறது எல்லாமே, இதுக்கு மேலே போடுறது எல்லாமே இந்த ஸ்டிச்சிங் வீடியோ நல்லா பயனுள்ளதாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், பட்டன் வச்சு நான் கட்டிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்னதாக மணி வரும் பாருங்கள். அந்த மணி தான் வந்து இதை பூ மாதிரி நம்ம மடித்து வச்சுட்டு ஒரு மாதிரி இது கட்டி முடித்தோம்னா பார்க்குறதுக்கு சுற்றி நல்லா அழகாக பூ மாதிரி இருக்கும். இப்போ வந்து அந்த மணி தான் வந்து இதோ இருக்குது பாருங்கள். இந்த மணி தான் வந்து இதில் வச்சு நம்ம கட்ட போகிறோம். இதில் மடித்து அதுக்கு மேலே இதை வச்சு இப்படி நம்ம கட்டினோம்னா அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். இப்போ இந்த மணி தான் நம்ம எடுத்து வச்சு கட்டணும். இதுக்குமே நூல் வந்து அந்த ஏற்கனவே நம்ம கொக்கி கட்டுறதுக்கு பட்டன் கட்டுறதுக்கெல்லாம் கோத்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நாலாக தான் கோத்துக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடியில் தான் குத்தணும். ஏன்னாக்கா நம்ம அடியில் இந்த நூலில் வந்து முடிச்சு போட்டிருப்போம் இல்லைங்களா, அதை வந்து மேல் பக்கம் குத்துனோம்னா ஒரு மாதிரி மேல் பக்கம் அசிங்கமாக தெரியும். அதனால் எப்போவுமே அடிப்பக்கம் தான் குத்தணும். இதை பாருங்கள், முதல்ல குத்தி எடுத்துக்கிட்டு அடுத்து அந்த மணியை வந்து அந்த ஊசிக்குள்ளார போட்டு அதை நுழைச்சி திரும்ப அந்த மணியை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு திரும்ப அந்த இடத்துல அந்த குத்தனை பாருங்கள், அந்த இடத்துல குத்தணும் திரும்பவும். இப்போ பின்னாடி வந்ததும் திரும்பவும் அதை அப்படியே டைட்டாக நல்லா இழுத்து முடிச்சு போடணும். திரும்ப வேணால் இன்னொரு டைம் ரெண்டு டைமாக கூட குத்தி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா டைட்டாக உட்காரும். ஒரு மணிக்கு 2 டைம் குத்தி எடுத்தோம்னா கூட நல்லா டைட்டாக உட்காரும். நான் வந்து நல்லா டைட்டாக எனக்கு வந்து ரூடி அதிகன்றதுனால நான் வந்து 2 டைமெல்லாம் குத்த மாட்டேன். ஒரு டைம்லேயே நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சிக்குவேன் நூலை கரெக்டாக. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்தில் இருக்க அந்த மடிப்பையும் நல்லா மடித்து அழகாக பிடிச்சிக்கிட்டு கையில் இந்த மணியை கோர்த்து நம்ம கட்ட போகிறோம். பாருங்கள், இவ்வளோ தான், ரொம்ப ஈஸிங்க. பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இது வந்து ஒவ்வொரு இதுக்கும் ஒரு சிலர் வந்து ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனியாக முடிச்சு போட்டு கட் பண்ணுவாங்க. நான் வந்து ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனியாலாம் முடிச்சு போட்டு கட் பண்ண மாட்டேன். ஒவ்வொரு டைம் தான் குத்துவேன். அதுவும் வந்து ஒவ்வொரு டைமும் முடிச்சியும் போட மாட்டேன், அப்படியே தான் விடுவேன். நல்லா டைட்டாக உக்காந்துக்கும் பாருங்கள். சரி, மேலே அந்த பீஸ் வந்து அந்த கலரில் இருக்கேன்னு சொல்லிட்டு நான் அந்த நூல் கொடுத்தேன். பார்த்தா நம்ம அடிப்பக்கம் திருப்பும்போது பார்த்தீங்கன்னா நூல் ஒரு மாதிரி கலராக அசிங்கமாக தெரியுது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கலர் அந்த கலர் நூல் போட்டோம்னா ஒரு மாதிரி மேலே பிங்க் கலருக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக தெரியுமேன்னு சொல்லிட்டு தான் இந்த பிங்க் கலர் நூலே போட்டிருக்கேன்.
நிறைய பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் தாங்க கேட்பாங்க. இது ஒரு மாதிரி சின்ன சின்னதாக பூ மாதிரி வரும். அதே மாதிரி பார்க்குறது கொஞ்சம் சாதாரணமாக இருக்கும். ரொம்ப கிராண்டாகவும் ஒரு மாதிரி கசாமசான்னு இல்லாமல் ஒரு மாதிரி சாதாரணமாகவும் அழகாகவும் இருக்கும். அதனாலே நிறைய பேர் இதை இந்த மாதிரி டிசைன் வச்சு தான் கேட்பாங்க. இந்த மாதிரி டிசைன்லேயே நிறைய வேறு வேறு மாதிரி பண்ணி கொடுப்பேன். இதை பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நம்ம கட்டி முடித்ததும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. பின்னாடி நூலு தான் ஒரு மாதிரி கலராக இருக்குது, இருந்தாலுமே பரவாயில்ல, நம்ம உள்ளால தானே போகுது அது. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா முடிச்சு போட்டுக்கணும். நான் முடிச்சு போடுறது எப்படின்னு நான் சொல்ல மறந்துட்டேன். அதனால் தனியாக இந்த மணியில் வந்து நான் முடிச்சு போடுறது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல நம்ம கீழால பக்கம் குத்தி எடுத்து எப்பவும் போல் அந்த மணியை கோர்த்து திரும்ப அடிப்பக்கம் வந்ததுக்கப்புறம் எப்பவும் போலவே தான் இந்த மேல் துணியில் மட்டும் குத்தி ஊசியை குத்தி விட்டுட்டு அடுத்து அந்த நூலை எடுத்து நல்லா ஒரு 2-3 சுற்று இப்படி சுற்றிக்கணும். சுற்றிட்டு இந்த மாதிரி ஒரு 2 டைம் செய்யணும். ரெண்டு டைம் செஞ்சுட்டு நல்லா டைட்டாக இழுத்துக்கணும் நூலை. எப்போவுமே நல்லா 2 டைம் செஞ்சுட்டு அடுத்து குத்தி எடுத்து அப்படியே நம்ம நூலை கட் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. நான் மணி கட்டந்தும் இந்த பட்டன் கட்டந்தும் புரிஞ்சுதா புரியலையான்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கொஞ்சம் மறக்காமல். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிச்சிங் வீடியோ, கட்டிங் வீடியோ எல்லாம் தொடர்ந்து கண்டினியூவாக வரும். மறக்காமல் எல்லோரும் கண்டினியூவாக பாருங்கள். தொடர்ந்து என்னுடைய வீடியோவுக்கு அப்படியே ஆதரவு கொடுங்க. என்னடா இவ திரும்ப திரும்ப சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. மறக்காமல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.